4 வகையான kalli பற்றி நம்ம இப்போ பார்க்கலாம். ஃபஸ்ட்டு காமிக்கிறது பார்த்திங்கன்னா பெரிய kalli அல்லது எருமை kalli அப்படின்னு சொல்லுவாங்க. சிலர் வந்து ஜமாக்கரு அப்படிங்கிற பேரில் வந்து இதை வந்து வீட்டில் அழகு செடியாக வளர்க்குறாங்க. இதோட சுவை அப்படின்னு பார்த்திங்கன்னா கசப்பு சுவையோடு இருக்கும். மற்றபடி வேறு எதுவும் செய்யாது. நம்ம பயப்படாமல் தின்னலாம். அழகுக்காக தான் பெரும்பாலும் வளர்க்குறாங்க. இதில் வந்து பூக்கள் வராது. இந்த ஓரத்தில் பார்த்திங்கன்னா இந்த விளிம்புகளில் இந்த மாதிரி குட்டி குட்டி இலை மாதிரி தான் இருக்கும். அடுத்து பார்த்திங்கன்னா சாப்பிடக்கூடிய kalli. இது வந்து 2லேருந்து 3 அடி வரைக்கும் வளரும். இதில் பார்த்திங்கன்னா சைடில் வந்து மொட்டு வச்சு பூக்கும். பூன்னு பார்த்திங்கன்னா இந்த 5 ஸ்டார் மாதிரி இருக்கும். இந்த ஓரத்தில் பார்த்திங்கன்னா குஞ்சம் போல் இருக்கும். இது வந்து நம்ம சமைச்சு சாப்பிடக்கூடிய kalli. அடுத்தது பார்த்திங்கன்னா மஞ்சள் நிற kalli. இது எதுக்காக அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த பூக்கள் வந்து மஞ்சள் நிறத்தில் இருக்கும். இப்போ இந்த கருப்பு பூ எப்படி இருக்கோ இதே அளவில் இந்த குஞ்சம்லாம் இல்லாமல் ஒரு லெமன் எல்லோவில் பார்த்தீங்கன்னா எப்படி இருக்குமோ அதே மாதிரி தான் இருக்கும். இப்போ இந்த மஞ்சளும் இந்த கருப்பும் பார்த்தீங்கன்னா சைடில் மொட்டு வச்சு அழகாக பூக்கும். நாலாவதாக பார்க்க போகிற இந்த kalli பார்த்தீங்கன்னா உச்சந்தலையில் மொட்டு வச்ச மாதிரி இருக்கும். ஃபஸ்ட்டு இது மாதிரி வரும், அதுக்கப்புறம் இந்த மாதிரி வரும், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி வந்துட்டு பூக்க ஆரம்பிக்கும். பூ ரொம்ப அழகாக இருக்குது. இதுவும் 5 ஸ்டார் மாதிரி தான் இருக்குது. நடுவில் பார்த்தீங்கன்னா முடி போல் இருக்குது. குட்டி குழந்தைகள்லாம் பிறக்கும்போது சின்ன சின்ன முடியாக இருக்கும் பார்த்தீங்களா, அந்த மாதிரி அழகாக இருக்குது. இதில் 3 பூவும் 4 மொட்டும் இருக்குது. இந்த மஞ்சள் பூக்கள் பூக்கக்கூடிய kalli நான் இது வரைக்கும் தின்னு பார்த்ததில்ல. இந்த kalli பார்த்தீங்கன்னா புளியங்காயோட பிஞ்சு இருக்குது பார்த்தீங்களா, அதை சாப்பிட்டோன்னா என்ன டேஸ்ட் இருக்குமோ அந்த மாதிரி நல்ல புளிப்பு சுவையோடு இருக்கும். இது வந்து ஊறுகாய் போடுறதுக்கு அதுக்கெலாம் வந்து பயன்படுத்துவாங்க, தொக்கு செய்கிறதுக்கெலாம். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த 2 வெரைட்டியும் நமக்கு வந்து ரொம்ப ரேர் பிளான்ட்டு. ஃபஸ்ட்டு காமிச்ச பெரிய kalliமுலையானும் அடுத்தது இந்த சின்ன kalliமுலையான் பார்த்தீங்கன்னா கேஷுவலாக எல்லாருக்கிட்டையும் கிடைக்கும். இப்போது எல்லாத்துலேயும் நான் ஒரு ஒரு துண்டு உடச்சி வச்சுருக்கேன். இது பார்த்திங்கன்னா பெரிய kalli, அடுத்து கருப்பு பூக்கள் பூக்கக்கூடிய kalli, அடுத்து பார்த்திங்கன்னா மஞ்சள் பூ பூக்கக்கூடிய kalli, அடுத்து பார்த்திங்கன்னா இந்த டைப் உள்ள மினியேச்சர் kalli. இதோட அளவுலாம் பாருங்கள் எந்தளவுக்கு டிஃப்ரெண்ட் தெரியுதுன்னு. 4 வகையான kalli நம்மக்கிட்ட இப்போதைக்கு இருக்குது. 2 kalli பார்த்தீங்கன்னா சேலுக்காக இருக்குது, 2 வந்துட்டு சேல் பண்ண முடியாத நிலமையில இருக்குது. இந்த kalliமுலையானில் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு, செகண்டு, ஃபோர்த்து இதை நான் தின்னு பார்த்துருக்கேன். இது மட்டும் இன்னும் தின்னு பார்க்கல. இதில் புதிய குருத்து வந்தால் தான் உடச்சி தின்னு பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு வச்சுருக்கேன்.